ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami அந்தாதியோட மங்கள ஸ்லோகமாக இந்த 99வது பாடல் என்ன, எதனால இது மங்கள ஸ்லோகம் அப்படின்னா, இதில் என்ன சொல்ற, கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனம் குழையேன்னு அம்பாள பர்வதராஜன் சிவபெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த நிகழ்ச்சியாக சொல்கிற போது அதனால மங்களமாக இந்த ஸ்லோகத்தை சொல்லி அழகாக சொல்கிறார். இந்த ஸ்லோகத்தை மங்கள ஸ்லோகம்னு சொல்கிறார். இதை போன பாடலில் abirami பட்டர் என்ன சொன்னார், பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே அப்படின்னு. குழந்தை கிட்டக்க நம்ம அன்பு செலுத்தினா அது ஓடி வரும் நம்ம கிட்டக்க, இல்லையா? அதே மாதிரி தான் அன்பு பக்தி செய்கிற உள்ளத்துல பகவான் ஓடி வந்து உட்காந்து பாரான். உட்காந்துக்கிறது மட்டும் இல்லை, அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் சேவைகள் எல்லாமே செய்திருக்கார். நம்ம நிறைய அனுபவிச்சிருக்கோம். பட்டினத்தடிகால திருவாரூர்ல சிவபெருமான் சுந்தரருக்காக பறவையாரோட கோபத்தை மாற்ற நடுநிசையில அவர் தூது போனார்னு சொல்றார். அவர் இல்லத்துக்கு இருமுறை கால் தேய தேய நடந்து போயிட்டு வந்தார்னு பட்டினத்தடிகள் சொல்லியிருக்கார். பாவலான் ஒருவன் பாடலுக்கு இறங்கி பரவையார் ஊடலை மாற்ற ஏவலாக இரவெல்லாம் உழன்ற இறைவனே ஏக நாயகனேண்டு. பக்தி செய்கிற உள்ளத்துல உட்கார்றது மட்டும் இல்லை, அவர்களுக்காக ஏவலும் செய்திருக்காருன்னு சொல்றார் பட்டினத்தடிகள் இந்த பாடல்ல. இன்னும் பாணபத்திரனுக்காக விறகு சுமந்தர் நம்ம பார்த்துருக்கோம் திருவிளையாடல் புராணத்துல. இதை பரஞ்சோதியார் எப்படி சொல்றாரான்னா, மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவும் பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம் பருவ கொன் மூப்படி என பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளித்திகழ் குரு மாமதி புரை குறைவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன்னு காண்க அப்படின்னு சேரன் எழுதுறாராம். சேரமான் பெருமாள் நாயனாருக்கு ஒரு ஓலை என்ன எழுதுறாரான்னா, பாணபத்திரன் வறுமை நீங்குவதற்காக நிறைய செல்வம் கொடுத்து அனுப்பும்படி ஒரு திருமுகம். அந்த திருமுக பாடல் தான் இது. பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன். நீ எப்பட்ட என்கிட்டக்க அன்பு செலுத்துற மாதிரி அவனும் என்கிட்டக்க அன்பு செலுத்தக்கூடியவன். காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. நீ பொருள் கொடுத்துட்டு அவனோட இசையில மயங்கி நீயே வச்சுட்டுடாதே, எனக்கு அவன் பாடலை டெய்லி கேட்கணும், அதனால நீ பொருளை கொடுத்து நீ அவனோட அவையில வச்சுக்காம திருப்பி அனுப்பிச்சுடுடோ அப்படிங்கிறாராம். அவன் பாடல் கேட்காம என்னால் இருக்க முடியாதுன்னு. அப்போ பெருமான் எப்படி ஒரு தன்னுடைய பக்தனுக்காக எப்படி ஒரு இதெல்லாம் பண்றார் அப்படின்னு சொல்றார்.
இறைவன் அடியார் அன்புக்கு அகப்பட்டு தன்னையே கொடுத்து விடுவானாம். அவருக்கு அவர்கிட்டேருந்து விடுவித்துக்க தெரியாம இருக்கக்கூடியதா அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி abirami அன்னையும் அண்ட கோடிகளை எல்லாம் அரசாளும் ராஜராஜேஸ்வரி இல்லையா, ஸ்ரீமாதா ஸ்ரீம சிம்மாசனேஸ்வரி ஜெகத் ஜனனி. ஆனால் அவள் என்ன பண்றாளா, அன்பர்களோட பக்திக்கு கட்டுப்பட்டு அப்படியே அருள் பண்றாங்கிறத சொல்றார் இவர். இந்த பாடல்ல என்ன சொல்ற? குயிலா இருக்கும் கடம்பாடவி இடை கோலையில் மயிலா இருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலா இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனம் குழையே. குயிலாயிருக்கும் கடம்பாடவி இடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதனமாம் கைலாயரு கன்று இமவான் அளித்த கனம் குழையே. குயிலாயிருக்கும் கடம்பாடவி இடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனம் குழையே. கைலாயருக்கு சிவபெருமானுக்கு திருமணத்தின் போது பரதராஜன் கொடுத்த இது சொல்ற, அப்படியே கனமான மங்கள ஆபரணங்களை எல்லாம் அணிந்துள்ள அன்னை abirami எப்படி இருக்காளாம்? குயிலா இருக்கும் கடம்பவனத்துல கடம்ப விருட்சங்கள் நிறைந்த அந்த இதுல காட்டுல குயிலாக இருக்காளாம். இமயமலையில அழகில் சிறந்த மயிலாக இருக்காளாம். ஆகாய வெளியில உதயமாகும் சூரியனாக இருக்காள். தாமரை மலர் மீது அன்னமாக காட்சி தருபவள் அப்படின்னு சொல்ற. குயிலாயிருக்கும் கடம்பாடவி இடை, கடம்பவனம் அங்க வந்து குயிலாக காட்சி தருகின்றாள் அம்பாள் அப்படிங்க. கடம்பவனம்னு போது மதுரைக்கு பெயர் வந்து அன்னை மீனாட்சிக்கு கூட கதம்பவன குயில், இசைக்குயில் அப்படின்னு சொல்லுவா. நல்ல பாட்டு பாடுறவளை இசைக்குயில் அப்படிங்கிற இல்லையா. அம்பாள் வந்து கதம்பவன குயிலா மீனாட்சி. அதான் சொன்னா, கதம்பவன குயிலே மாதவர் போற்றும் எழிலே அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி கடம்பவன குயிலாக இருக்கக்கூடியவள். மணிவாசகர் குயில் 10 அழகா பாடியிருக்க திருவாசகத்துல கீதம் இனிய குயிலே அப்படின்னு சொல்லுவார். ஆதிசங்கரர் சியாமளா நவரத்ன மாலிகால ஓங்கார பஞ்சர சுகி உபனிஷத் உத்தியான கேலி கலகண்டீம் அப்படிங்கிற ஓங்காரங்கிற கூட்டுல பெண் கிளியாக இருப்பவள், உபநிடதங்கள்ங்கிற தோட்டத்துல விளையாடும் பெண் குயிலாக இருப்பவள்னு அம்பாள் சொல்றா. அம்பாள் இசை வடிவாய் நின்ற நாயகி, நாம பார்த்தோம் இசை வடிவாய் நின்ற நாயகியேன்னு சொல்றார் இல்லையா, நாத பிரம்மம். நல்ல அம்பாளை நீங்க நல்ல வந்து சோஸ்திரம் பண்ணும்போது நல்ல குரல் வளம் ஏற்படுமா. அங்கையர் கண்ணி குயிலாக காட்சி தருகிறாள் அப்படிங்கிறார் அந்த இதுல. இசைக்கு ஈசனே இசைவான், இசைக்கு மயங்காதவர் யாரு இல்லையா? மூக பஞ்சசதியில நம்ம அனுபவிச்சிருக்கோம் கடாட்ச சதகத்துல 89வது பாடல் ஞாபகம் இருக்கலாம். பிரௌடி கரோதி விதுஷாம் நவசுக்திதாடி சூதாட வீஷு புதகோயில் லால்யமானம் மாத்வீரசம் பரிமல்ல நிரற்கலம் தே காமாட்சி வீட்சண விழாவை வசந்த லக்ஷ்மி அப்படின்னு சொல்றார். வசந்த காலத்துல மாமரம் பூத்து அப்படியே தளிர்களோட இருக்கும், நம்ம பார்த்தா தெரியும். அப்ப குயில்லாம் அந்த மாமரத்து குயிலேன்னு சொல்லுவாரு, மாமரத்துல குயில்கள்லாம் அந்த தளிர்கள் அந்த தேனை உண்டதுனால அதோட குரல்லாம் இனிமையா இருக்காம். அதனால இனிமையான குரல் வந்ததுன்னு சொல்ற. அதே மாதிரி குயிலிலும் குரலை விட ரொம்ப இனிமை வாய்ந்தது அம்பாளுடைய குரல். அதனால தான் தெய்வீக பாடல்கள் இனிமை, திவ்ய சுகந்தம், அதையெல்லாம் புத்திமான்கள்லாம் அதை அனுபவிச்சு அனுபவிச்சு அவளுக்கு அந்த குரல் கேட்டா அப்படியே கொண்டாடுறாளாம். அதனால காமாட்சியோட கடாட்சம் அப்படிங்கிற வசந்த லக்ஷ்மின்னு சொல்றார் இத. இன்னும் வந்து காளிதாசன் வந்து இன்னும் அழகா சொல்வார் சியாமளா தண்டகத்துல. ஜெய ஜனனி சுதா சமுத்ராந்த ஹிருத்வன் மணித்வீப சம்ரூட பில்வாட வீமத்திய கல்பத்ருமா கல்ப காதம்ப காந்தாரிய வாசப்பிரியே கிருத்தி வாசப்பிரியே சர்வலோக பிரியே அப்படிம்பர். ஜெய ஜனனி சுதா சமுத்ரா, சுதானா அமிர்தம், அமிர்த கடல் சமுத்திரம், அதனோட நடுவுல கிருத்தியன் மணி சித்தத்தை அபகரிக்கும் அந்த சிறப்புடைய தீவு மணி தீபத்துல பில்வாடம் அப்படின்னா வில்வ மரங்கள் நிறைந்த அந்த பிரதேசத்துல கல்பத்ருமா கல்பக விருட்சங்கள் நிறைந்த காதம்ப காந்தார, காந்தாரம் அப்படின்னா கடம்பவன காட்டுல வாசப்பிரிய அது களிப்புடன் வசிப்பவளா சந்தோஷத்துடன். கிருத்திவாசப்பிரியே யானைத்தோல் கிருத்திவாசம், யாரு கிருத்திவாசன் கீர்த்தின்னு யாருக்கு? பகவானுக்கு பெயர், சிவபெருமானுக்கு. அவனுடைய அரனுக்கு பிரியமான பத்தினி, சர்வலோகம் அனைத்து உயிரினங்களுக்கும் பிரியமானவளேன்னு அழகா காளிதாசன் ரொம்ப அழகா சொல்றாரு அம்பாளை. நம்ம இன்னும் அனுபவிச்சிருக்கோம் கதம்ப கானனாவாசா கதம்ப குசுமப்பிரியா லலிதா திரிசதியில அரசாளும் கலைக்குயில்னு அப்படின்னு அகஸ்தியர் சொல்லுவார். இப்பார்ப்புகழும் கச்சிப்பதியில் அரசாளும் கலைக்குயில்னு. குயிலோட தியானம் வந்து சோர்வை போக்குமா, மயலை போக்கும்னு சொல்லுவா. அது மாதிரி கோல இயல் மயிலா இருக்கும் இமயாசலத்திடை அப்படிங்கிறது. கோல மயில் எப்படி இருக்காளானா ஸ்ரீபுரத்துலேருந்து கொஞ்சம் சமீபமா வந்து இமயமலையில வந்து உமா பார்வதியாக அம்பாள் அவதரித்தாளாம். அதைத்தான் சொல்றார் வந்து இமவானின் புத்திரியாக பார்வதி அவதரித்ததுனால இந்த உலகத்துல இருக்கிறவா, இந்த உலகத்துல இருக்கிற மக்கள், இந்த உலகம் பெரும் பாக்கியத்தை பெற்றதுன்னு மூககவி ஸ்துதி சதகத்துல சொல்லியிருப்பார். ஏன்னா ஜாதா சீதல சைலத சுக்ருதி நாம் திருஷ்யா பரம் தேகினாம் லோகானாம் ஷணமாத்திர சம்சிரமானத சந்தாப பவிச்சேதினி ஆச்சரியம் பகுகேலனம் விதனுதே நைச்சல்யம் ஆபிப்ரணி கம்பாயா தடசீ நிகாவி தடினி காருண்ய பாதோமயி அப்படின்னு சொல்லியிருப்பார் 12வது பாடல ஸ்துதி சதகம். அம்பாள் பார்வதி இந்த உலகத்தை எல்லாம் எல்லையில்லா கருணைங்கிற காந்தத்தால இழுத்து தன்னுடைய வசமாக்கி கொள்கின்றாளாம். பனிமலையோட குளிர்ச்சி அப்படி பார்வதி அப்படியா வந்தாளாம். கங்கையில மூழ்கி எழுந்திருப்பவரை கங்கை எப்படி குளிர வைக்கிறதோ அதை மாதிரி பார்வதி என்ன பண்றாளாம், தன்னை நினைப்பவர்களுக்கே நினைத்த இடத்திலேயே அந்த நித்யானந்தம்ங்கிற குளிர்ல குளிர வைக்கிறான்னு சொல்றார். கங்கையில ஆழம் பார்க்க முடியுமா? ஆனா காமாட்சியோட கருணையோட ஆழத்தை பார்க்கவே முடியாதுன்னு நம்ம எல்லா தாபத்தையும் போக்கக்கூடிய அந்த நெருப்பை எல்லாம் தணிக்கக்கூடிய இமயாசலத்திடை மயிலாக அவதரித்தாள்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ மனதை ஈர்க்கக்கூடிய பறவை மயிலாக, குரலால் ஈர்க்கக்கூடிய பறவை குயில், குரலுக்கு குயில், உருவுக்கு மயில் அப்படின்னு மயில் என்ன சொல்ற, எப்படி எங்க மேல இடத்துலதான் உட்காந்துக்கும். அது மாதிரி எல்லாரையும் அது விரித்தோகை மயில் விரித்தாடினால் எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்று பார்த்து சந்தோஷப்படுவா. அது மாதிரி களிப்பூட்ட செய்கின்றதான். அது என்ன பண்ணும், பாம்பை வந்து கொத்தி அதை வந்து கால் உள்ள விஷமுள்ள பாம்பை கால் கடியில வச்சுக்கும். அது மாதிரி அம்பாள் இமயமலையில மயிலாக அவதரித்து ஆனந்தம்ங்கிற அருள் பிரவாகத்தை அள்ளி பொழிந்து விஷம் அப்படிங்கிற பாம்பையெல்லாம் அடக்கி தன் பக்தர்களுக்கெல்லாம் அருள் புரிகின்றாள்னு அழகா சொல்ற. வந்துதித்த வெயிலா இருக்கும் விசும்பில் அப்படிங்கிறார். கடம்பாடவியில குயிலாக இருந்தது பிரம்ம நிலையா, கோலையில் மயிலாக இமயாசலத்திலே பார்வதியாக அவதரித்தது பிரம்ம நிலையிலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்த நிலை. வந்துதித்த வெயிலா இருக்கும் விசும்பில்ங்கிறது இன்னும் கிட்டக்க வந்த நிலையா. ஏன்னா உதய பாடல்ல என்ன சொன்னார், உதிக்கின்ற செங்கதிர்னு சொன்னார். சூரியன் கிட்டக்க யாராவது போக முடியுமா? அது ஒரு புசுக்கிறோம்.
ஆனா நம்ம உடல்ல வந்து வெயில் படும், நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா சூரியன் கிட்டக்க போனா அதை பண்ண முடியுமா? அது பொசிக்கிறோம். இங்கே சூரியன் எங்க இருக்கான்? பூமியிலிருந்து 8,92,84,000 மைலுக்கு அப்பால இருக்குங்கிறார். அப்போ சூரியன் வேறு, வெயில் வேறுங்கிற. சூரியனை நம்ம தொட முடியாது. ஆனா அவனுடைய வெயில் என்ன பண்ணோம், நம்ம மேல அப்பா வெயில் சுள்ளு அடிக்கிறது, எப்பமா உரைக்கிறது அப்படிம்போம். அதனால ஆதவன் வெயில்ல நம்மளுக்கெல்லாம் எல்லாருக்கும் விட்டமின் டி வேணும், நிறைய போய் வெயிலில் நில்லுங்கோ அப்படிம்பா. வயசான வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் விட்டமின் டி வேணும், எப்போதும் காலையில சாயங்கால நேரத்தில் வெயிலில் போய் நின்னா அவ்வளோ இதாகும். அந்த வெயில் வந்து ரொம்ப உடலுக்கு நல்லதுன்னு. அதனால தான் ஆதவன் வெயில் ஆயுளை நீட்டிக்கும்னு சொல்லுவா. ஏன்னா அம்பாள் வந்து வெயிலாக நம்முடைய இருக்கிற கருணையினால வராளாம். அவள் பவனி வராளாம். அவள் வந்து abirami பகலவனோட வெயிலாக நம் உடலை தொடுகின்றாளாம். நாம அவளை தொட முடியாது, ஆனா அவள் நினைத்தால் நம்மை தொட முடியும் இல்லையா? இது அவளுடைய கருணை எடுத்து காட்டுறது. இது எல்லாமே நம்ம மூக பஞ்சசதியில இதே இதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். ஆர்யா சதகம் மூக பஞ்சசதியில மத்திய ஹிருதயம் மத்திய நிடிலம் மத்திய சிரோபி வாசுதவ்யாம் சண்ட கரச்சக்கர கார்முக சந்திர சமாபாம் நமாமி காமாட்சி அப்படின்னு அநாகத கமலத்துல நம்மளுடைய இதுல மத்தியான காலத்தில் சூரிய தேஜஸை போல பிரகாசிக்கின்றாளாம் அம்பாள். பானுமண்டல மத்தியஸ்தா பக்தகார்த்த தமோபேத பானு சந்ததி. எப்படி நம்ம அனுபவிச்சிருக்கோம் இந்த நாமாக்கள் எல்லாம். அவளுடைய திருவடி தாமரை ஒளி மிகுந்திருக்கின்றது. சூரியனாக, அமிர்தமயமாக, சந்திரனாக, சிவப்பு நிறத்தால் செவ்வாயாக, அமைதி தருவதில் புதனாக, புத்தி தருவதில் குருவாக, கவித்தன்மை அளிப்பதில் சுக்கிரனாக, மந்தகதி நடையால் சனி பகவானின் தன்மை இருக்கான். அஜ்ஞானம் கழித்து அஞானம் தருவதில் ராகு கேதுவா இருக்காளாம். இதே இது மூககவி பாதாரவிந்த சதகத்துல நம்ம இதை அனுபவிச்சிருக்கோம். அனைத்து தெய்வங்களின் ஒரே வடிவமாக அப்படின்ட்டு ததானோ பாஸ்வத்தாம அமிர்த நிலையோ லோகி தவபு வினம்ராணாம் சௌமியோ குருரபி கவித்வம் சகலயன் கதௌ மந்தோ கங்காதர மகிஷி காமாட்சி பஜதாம் தமக்கேதுர் மாத தவச்சரண பத்மோ விஜயத்தேன்னு. ரொம்ப அழகா நம்ம அனுபவிச்சிருக்கோம் இந்த மூக்க கவியோட இதெல்லாம் வந்து சூப்பரா நம்ம வந்து அதை நம்மளுக்கு பகவானோட காமாட்சி அருள் கிடைச்சது எல்லா அம்பாளோட இதை. அதனால தான் மூக பஞ்சசதி நம்மளுக்கு அனுபவிக்க கிடைச்சது. கமலத்தின் மீது அன்னமாம் அப்படின்னு சொல்றார். அம்பாள் ஏற்கனவே சொல்வா, ஹிருத் புண்டரீகம், நம்மளுடைய இதயம்ங்கிற தாமரையில வசிக்கக்கூடியவள். அதுல அன்னம் போல ஹம்சமாக வாசம் செய்கின்றாளாம். எல்லாம் 6 ஆதாரங்கள், அதையெல்லாம் கடந்து 7வது பார்த்தோம் சகசிராரம். அதுல எழுந்து அம்பாள் காட்சி தரார். நம்ம ஒவ்வொரு ஆதாரத்திலும் எப்படிப்பட்ட வெவ்வேறு வடிவம் கொண்டு அவள் விளங்குகின்றாள்னு நம்ம பாடல்ல அனுபவிச்சிருக்கோம். அதனால பக்தர்கள் இதயம்ங்கிற அந்த புண்டரீக தாமரையில ஹம்சமாக வாசம் செய்பவள். லலிதா சஹஸ்ரநாமத்துல பக்தமானச ஹம்சிகான்னு அனுபவிச்சிருக்கோம் அந்த நாமா. அப்ப கமலம் அப்படிங்கிறத இதயம், அது அன்னம் என்பதை அபிராமியாக சொல்கிறார் abirami பட்டர். ஏன்னா தாமரைக்கு பல பெயர்கள் பார்த்துருக்கோம். பங்கஜம் பார்த்துருக்கோம். பங்கஜம்னா என்னது? பங்கம்னா சேறு, ஜம்னா தோன்றுவது. அதனால பங்கஜம்னா சேற்றில் தோன்றுவதுன்னு அதுக்கு பெயர் தாமரைக்கு. அப்போ மனித மனம் இந்த காம குரோதம் அது அப்படிப்பட்ட சேற்றை உடையது. அந்த சேற்றில்ங்கிற இந்த மனமாகிய தாமரையில, அந்த மனத்தாமரையில் அவள் தோன்றுகின்றாள் அப்படிங்கிற. அப்போ அழுக்கை நீக்க முயற்சிப்பவர் மனது தாமரைக்கு ஒப்பாக இவர் சொல்கின்றார். சேற்றில் செந்தாமரை மலர்ந்தது போல பறைச்சேரியில் நந்தனார் அவதரித்தார்னு சொல்லுவார். நந்தனார் அவதாரம் பத்தி பாரதியார் நந்தனார் கீர்த்தனையில சொல்லியிருப்பார். அதை மாதிரி தான் சேற்றிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட அந்த சேற்றினுடைய இதெல்லாம் நீக்கி அப்படி பற்றுக்களை விட்ட பக்தர்கள் உள்ளம் சேற்றிலே தோன்றிய செந்தாமரையாக இருக்கின்றாளாம். ஏன் அன்னம்னு சொல்றாருன்னா, அன்னம் என்ன பண்ணோம்? நீரை நீக்கி பாலை மட்டும் உண்ணும் தன்மை. அதை மாதிரி அன்னம்ங்கிற abirami பக்தர்களோட குறைகளை எல்லாம் பார்க்கவே மாட்டாளாம். குணத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டு அவள் அருள் செய்கின்றாள் அப்படிங்கிறார். இன்ன ஹம்சோ, அந்த ஹம்ச இதுன்னு சொல்லுவா. ஹம்ச ஹம்சகன்னு சொல்லும்போது ஹம்சம் அப்படின்னா ஞானம், பரமஹம்சம் அப்படின்னா மெய்ஞானம் சொல்றா. பகவான் ராமகிருஷ்ணருக்கு பேர் பரமஹம்சர். ஏன்னா அவர் வந்து எல்லாவற்றையுமே, உலகத்தையே, உலக உயிர்கள் எல்லாவற்றையுமே இறைவனாக கண்டதுனால அந்த ஞானம் அவருக்கு கிடைச்சது. அப்பேற்பட்டவர்களுடைய நெஞ்சை விட்டு அகலாமல் இருக்கக்கூடியவள் abirami அப்படின்னு சொல்லி சொல்றார். அவள் என்ன பண்றாளாம், உள்ள கமலத்தை அன்னமேன திகழ்பவள்னு எட்டாத உயர்நிலையிலிருந்து படிப்படியா இறங்கி அன்பு அப்படிங்கிற பிடிக்குள்ள அகப்படும் மலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றார். abirami எளிவந்த வான் கருணை, அவள் எப்படிப்பட்ட கருணை உடையவள்ங்கிறத நமக்கு எடுத்து காட்டுறார் அவர் வந்துட்டு. அதனால தான் கமலத்தின் மீது அன்னமாம் அப்படின்னு சொல்லும்போது abirami அடியார்கள் மீது கொண்டுள்ள அளவற்ற கருணையை எடுத்து காட்டுவதாக இதை சொல்கின்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனம் குழையே அப்படின்னு சொல்றார். இறுதியில மங்களத்தோட முடிப்பான் பாப்போம். எந்த கதையும் ஒரு சுபத்தோட முடிப்பா இல்லையா, அது மாதிரி இதுல மங்கள ஸ்லோகம்னு சொல்ற. ஏன்னா மனம் செய்து கொண்டு அப்படின்னு சொல்றார் இவர் வந்துட்டு. மனிதன் என்ன பண்றான், முதல்ல எல்லாம் மணம் செய்து கொள்கிறான், எல்லாம் செஞ்சு கடைசியில மரணம் தான் அவனுக்கு. ஆனால் தெய்வம் எப்படி இருக்கிறது, அவருக்கு வந்து இதே கிடையாது, எப்பொழுதும் மனத்தோடையே வாழ்கின்றது. அதனால அன்னை abirami அவர் என்ன சொன்னார், அமிர்த கடேஸ்வரரோட திருமணம் செய்து வைக்கிறதாக abirami கல்யாணம் செய்து இந்த ஸ்லோகத்தை பூர்த்தி செய்கின்றார். மங்கள ஸ்லோகமாக இதை சிவபெருமான் எத்தனை இதுல அழகா சொல்றார். தட்சன் மகளான தாட்சாயணி, தட்சன் அறியாம போய் திருமணம் பண்ணிட்டார். மீனாட்சி திக்விஜயம் செய்து தானே மணவாளனை வரித்து திருமணம் அந்த பார்த்தோம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மலையத்துவஜ பாண்டியன் அவருக்கு கிடைக்கல அந்த பேரு. பார்வதி திருமணத்துல எல்லாவற்றையும் நிறைவாக பார்வதியே தேடி சென்று முறைப்படி தான் யாரு எப்படிப்பட்டவள்லாம் சொல்லி திருமணம் செய்து கொண்டார். அப்போ கனம் குழை அப்படின்னா அனைத்து மங்கள ஆபரணங்களையும் குறிக்கும் சொல்லாக சொல்றாரு இதுல வந்துட்டு. ஆனா மூல மங்கள ஆபரணம் எதுன்னா திருமாங்கல்யத்தை சொல்றார். பெண்களுக்கு, ஒரு பெண்ணுக்கு மற்றதெல்லாம் சாதாரண ஆபரணமா, விசேஷ ஆபரணம் அப்படின்னு பார்த்தோம்னா சாதாரண ஆபரணம்னா ஐந்தாம். அது என்னன்னா திருமாங்கல்யம், திலகம், வளையல், தோடு, காலில் அணியக்கூடிய மெட்டின்னு சொல்றார். அதனால தான் ஐதுலு முத்தியாதலுன்னு தெலுங்குல சொல்லுவா இந்த இதை வந்து. ஆனா விசேஷ ஆபரணம் அப்படின்னா அதை வந்து திருமாங்கல்யம் அப்படிங்கிறது தான் சொல்றார். அது கணவன் விருப்பப்பட்டு அணிய சொன்னால் மட்டுமே அணிவது விசேஷ ஆபரணங்கிறது. ஆனா இது என்னதுன்னா வலிமை மிக்கதா. கனம் அப்படின்னா வலிமை மிக்கது இல்லையா, கனமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வலிமை மிக்க ஆபரணம் திருமாங்கல்யம் அப்படின்னு இவர் சொல்றார். இதுல வந்துட்டு திருமணமான பெண்களுக்கு வேற ஆபரணம்னா தேவையில்லை, இந்த மங்களகரமான திருமாங்கல்யம் மட்டும் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றார். அதனால தான் மாங்கல்யம் தந்தினானே மம ஜீவன ஹேத்துனான்னு சொல்லும் போது மாங்கல்ய தாரணம்ங்கும் போது தந்து அப்படின்னா கயிறு சொல்ற. அந்த மஞ்சள் கயிறுல கட்டப்பட்ட அந்த திருமங்கல்யம் தான் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்றா அவ வந்துட்டு. மீனாட்சி கல்யாணத்துல கூட சுற்று நான் மறைகள் ஆர்ப தூரிய சங்கம் மேங்க கற்ற நான் முகத்தோன் வேள்வி சடங்கு நூல் கரைந்தவாற்றான் முற்ற மங்கள நான் சாத்தி முழுதுலகு ஈன்றாள் செங்கை பற்றினன் பற்றிலார்க்கே வீடருள் பரமயோகின்னு ஆதிசங்கர பகவத்பாதர் கூட சுதாம் அபியாஸ்வாத்தியா பார்த்துருக்கோம். பிரதிபய ஜயாம் ஜராமிருத்தி ஹரிணி விபத்யந்தே விஸ்வே விதிசத மகாத்யா திவிஷதக கராலம் யஸ்வேலம் கபலிதவத காலகலனாம் ரசம்போஸ்தன்மூலம் தவஜனனி தாடங்க மகிமான்னு சொல்றாருங்கிறார். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு மிக்க அன்னை இமவான் பரமேஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது அப்படியே அதை மங்களகரமாக சொல்லி இந்த பாடலை வந்து பூர்த்தி செய்கிறாராம். இமவான் வந்து சிவபெருமானுக்கு பார்வதியை கல்யாணம் செய்து கொடுத்தார் அப்படின்னாலும் பார்வதி நாமத்தை கூறாமல் என்ன சொல்றார்? கனம் குழையை அளித்தார் அப்படின்னு மட்டும் சொல்றாராம். ஏன்னா பார்வதி கல்யாணம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனம் குழையேன்னு தானே பாடுறார் இல்லையா? அதனால தான் சொல்றார் வந்து பெருமையை உண்டாக்கக்கூடிய மங்களாபரணமான கனங்குழையாகவே abirami யை அவர் வந்து சொல்றார், abirami பட்டர்னு சொல்றார். அப்படிப்பட்ட abirami கனம் குழையை காலங்காலமாக ஸ்திரீகள் எல்லாம் கழுத்துல தரித்துட்டு பல்லாண்டு காலம் வாழணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொர்க்க சௌபாகியங்களோட வாழணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை பண்ணி இந்த ஸ்லோகத்தை மங்கள ஸ்லோகமா முடிச்சு இது பண்ற இதுல வந்து கல்யாணத்தை சொல்லி மங்கள ஸ்லோகம்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார் abirami பட்டர். எல்லாருக்கும் சகலவித சௌபாகியங்களும் கிடைக்கட்டும் வாழ்க்கையிலன்னு நாமும் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. abirami அன்னைக்கு ஜெய். abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.